அடுத்தது வந்து முகமது ஃபைசுல் ஹக்கு, கடலூர். கடலூர்ல அருள்மொழி தேவன் ரெட்டியூர் அப்படி ஒரு ஊர் போல இருக்கு. நான் முத முதல் கேள்விப்படுறேன். இந்த ஊர்ல இருந்து கேட்கிறாரு. என்ன கேட்கிறாருன்னா, கடல் கன்னி வேற்று கிரகவாசிகள் உண்டா ஒரு கேள்வி. அப்புறம் பெருமுடா முக்கோணம் ஜின்களின் வசிப்பிடம் என்கிறார்களே, இது உண்மையா இப்படி கேட்கிறார். இது இஸ்லாமிய பார்வையில் கேட்கிறார். அது அல்லாஹ்வுடைய படைப்புல வந்து கடல் கன்னின்னு ஒன்று இருக்குதான்னு கேட்டா அது இருக்குதுன்னு பார்த்தா இருக்குன்னு சொல்ல வேண்டியதுதான். நெசமாக இருந்துச்சுன்னு சொன்னா அல்லாஹ் என்ன படைச்சா நமக்கு தெரியாது இல்லையா? அது கடலுக்குள்ளே கிடக்குது. கடல்ல நீங்க சொல்ற மாதிரி கடல் கன்னி, முதல் கடல் கன்னி என்னன்னு சொல்ற, கடல் கன்னின்னு எதை சொல்றாங்கன்னு கேட்டா, உடம்பெல்லாம் வந்து மனுஷ உடம்பா இருக்கும் இடுப்பு வரைக்கும், இடுப்பு கீழே அப்படி மீன் மாதிரி அமைப்புல ஒரு சினிமாவில் ஒன்று எடுத்தானுவோம். அதுக்கப்புறம் அது ஓவியமாக வரைஞ்சி வச்சு சினிமாவில் இது இது எடுக்கலையா, நம்ம ஜுராசிஸ் பார்க்கணும்னு ஒன்று எடுத்தாங்களே, அதுக்கு பேர் என்னது, டைனோசருங்கிறாங்க. டைனோசர் இருக்கு இது இப்போ இல்லை. இல்லாத ஒரு விஷயத்தை என்ன செய்யறான், அது இப்படி தான் இருந்திருக்கும்னு கற்பனை பண்ணி இந்த மாதிரி ஒரு பிராணி இருந்ததாக நினைத்து கொண்டு அந்த வரலாறை வைத்துக் கொண்டு அவன் உருவாக்குனது. உருவாக்கி ஒரு நெசமா அந்த பிராணியை உருவாக்கலை, அது ரப்பர் மாதிரி அதில் செஞ்சு அது சினிமாவுக்கு ஒரு காட்சி எடுத்தான். நிஜமா அது? அதனால டைனோசர் இருக்குன்னு யாராவது சொல்லுவீங்களா? இருந்துச்சு, ஒரு காலத்தில் இருந்திருக்கும், வரலாறுல இருந்திருக்கும். அது இருந்ததை வச்சு வேணா என்ன செய்யறான், இந்த உண்டாக்கும். இதே மாதிரி தான் டிட்டோ இருந்துச்சு சொல்ல முடியாது. அந்த கடைசி எலும்பு கூடுகள்லாம் வைத்துக்கொண்டு இவன் வந்து மேப்பூச்செல்லாம் இவன் இஷ்டத்துக்கு பூசி அவன் என்ன செய்யறான், அதை உண்டாக்கி காட்டுறான். அந்த மாதிரி கடல் கன்னிங்கிறது வந்து சினிமாவில் காட்டுறீங்க, அல்லது மியூசியத்தில் என்ன காட்டுறான்னு கேட்டால் அது மியூசியத்தில் காட்டுறது பொய். ஒரு மனுஷன் என்ன செய்யறாங்க, நல்லா அதையும் எடுத்து போட்டாங்க. ஒரு மியூசியத்தில் கடல் கண்ணியை காட்டுறான்ற உடனே உள்ள செக் பண்ணோம்னு சொன்னா ஒரு பொம்பளை என்ன செய்யறாங்க, கீழே வரைக்கும் விட்டு இது மாதிரி மீன் மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு விட்டு இறுக்கமா அப்படி என்ன செய்யறாங்க, மூச்சு விடுறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி அதுக்குள்ள இறக்கி விட்டு நீச்சல் அடிச்சுட்டு வந்துட்டு மேலே ஏறி போயிடுவான். மேலே ஏறி போய் எல்லாத்தையும் கழட்டிட்டு இருக்கும், அவன் எல்லாம் கேமரா எடுத்து விட்டாங்க. மேலே ஏறிட்டு போய் ட்ரெஸ் எல்லாம் கலட்டும் போது எடுத்துட்டாங்க, கடல் கன்னி கிடையாதுன்னு. அப்போ கடல் கன்னின்னு ஒரு மியூசியத்தில் ஒரு சர்க்கஸில் அந்த இதெல்லாம் காட்டுவாங்கல்ல காட்சிகள், அந்த அந்த காட்சிகளை வந்து காட்டிருக்கிறாங்க. ஆனால் அது பொய் நிரூபிக்கப்பட்டு விட்டது. அப்போ கடல் கன்னின்னு ஒன்று இப்போ இந்த தோற்றத்தில் வந்து ஒரு படைப்பு கடலுக்குள்ள இருப்பதாக ஒருவரும் பார்த்தது கிடையாது. ஒருவரும் அதை வந்து அந்த பிடித்து கொண்டாந்து தரையில ஒதுங்கி கிடந்ததை செஞ்சது கிடையாது. அல்லது கடல் கன்னி நாங்கள் போகும்போது கடலில் அப்படி பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் கிடையாது. எத்தனை மீனவர்கள் இருக்காங்க, மீன்ல எல்லாம் வந்து மீன் வலையில எல்லாம் கடல் கன்னி ஒரு நாள் கூட மாட்டினது கிடையாது. கடல் கன்னி அது மீன் தானே உங்க கணக்குப்படி.
மூவிக்குள்ள வாழுதுன்னு சொல்றீங்கல்ல, கடல் கன்னி இருக்கு, அது கண்ணன் எங்க அப்ப ஆம்பளைங்க எல்லாம் பொம்பளை தான் இருக்கு. நம்ம கடல் கண்ணு படைப்புன்னா கடல் கண்ணன் வேணுமா இல்லையா? அப்ப கடல் கன்னி மட்டும் தான் போய் காட்டுறாங்களே தவிர மீசை தாடி வச்ச மாதிரி ஒரு கடல் கண்ணியை காணோம். அப்ப இது பொய்ன்னு உலகில் பொம்பளை மாதிரி ஒன்று போட்டா மக்கள் விரும்புவாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இதை உண்டாக்குன கற்பனையே தவிர இந்த மாதிரி புதுசு புதுசா எதையாவது அவிழ்த்து விட்டாங்கன்னு சொன்னா இருக்கலாமேன்னு நினைச்சு நம்ப கூடாது. இருந்தா காட்டினா நம்ம நீங்க நேரடியாக என்கிட்ட கொண்டாந்து காட்ட வேண்டியதில்லை. அதை எந்த முறையில் நிரூபிக்கணுமோ பார்த்தவனை வச்சு அதுக்குரிய சான்றுகளை வச்சு அல்ல அந்த பாடி எடுத்து கொண்டாந்து பதப்படுத்தி வைத்து இந்த இருக்க அந்த மீன் ஒதுங்கியது வித்தியாசமாக இருந்தால் நான் பதப்படுத்தி வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி காட்டினீர்கள் என்று சொன்னால் அப்ப நம்ம நம்பணும். சும்மா கதை விடுற சினிமாக்களுக்கு எத்தனை எத்தனை வகையா கதை எடுக்கிறான். அது மாதிரி அந்த காமிக்ஸ் எல்லாம் என்ன மாதிரிலாம் போடுறாங்க. இப்ப குழந்தைகளுக்குள்ள சேனல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான படைப்பெல்லாம் உண்டாக்குறான். அது மாதிரி உள்ளதுதான் கடல் கன்னிங்கிறது. கடல் கன்னிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் வந்து வெறும் கற்பனையை தவிர ஒரே ஒரு மியூசியத்துல காட்டினாங்கன்னு சொன்னதை வந்து உள்ள நுழைஞ்சு எடுத்து பொய்ன்னு காட்டினாங்க. அப்படி ஒன்று படைப்பு இல்லை, கடல் கன்னியை பார்க்க வாருங்கன்னு பெரிய டிக்கெட் வச்சு செஞ்சானுவோம். அது உள்ள போய் பார்த்தா என்ன ஆகுது, பொம்பளைய வந்து நெச பொம்பளையவே கடல் கன்னி மாதிரி வந்து அமைத்து அதை வந்து பிறகு இப்படி நீச்சல் அடிச்சு மேலே ஏறி போறது வந்து அதில் போய் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி ஊடகத்தின் வழியாக வெளியே வந்தவுடனே அது எந்த நாடுன்னு யாபகம் இல்லை, அந்த வந்து ஒன்று நாரி போச்சு, உலகம்லாம் அதை வந்து பொய்யா போச்சுன்னு நிரூபிக்கப்பட்டு விட்டது. அது கடல் கன்னி இல்லைங்கிறது. அப்ப இனிமேல் கடல் கன்னி இருக்கு நீங்க நம்புறதா இருந்தா கொண்டாந்து காட்டு, எங்க இருந்துச்சு, எந்த கடல்ல ஒதுங்குனுச்சு, யாரு பார்த்தா, அது எங்க இருக்கு அப்படின்னு கேட்கணும். அப்படி இது வரைக்கும் பார்க்கப்படவே இல்லை. அப்படி இல்லை என்று சொன்னால் கடல் கன்னின்னு ஒரு படைப்பு இல்லை. கடல் பசுலாம் இருக்கத்தான் செய்யுது. கடல்ல வேற வேற எத்தனை கடல் சிங்கம் இருக்கிறது, கடல் பசு இருக்கிறது. அந்த கடல் சிங்கம் கடல் பசு வந்து பாலூட்டியா இதெல்லாம் பார்த்துருக்கிறாங்க. கடல் பசு வந்து எடுத்துக்கொண்டா வச்சிருக்கிறார்கள். கடல் பசு நீங்க வேணாலும் பார்க்கலாம். கடல் சிங்கம் இருக்கிறது. அவைகள்லாம் வந்து பாலூட்டிகளாக வேற இருக்கிறது. பால் கொடுக்கறது வந்து தரையில உள்ள பிராணிகள் தானே கொடுக்கும். அந்த கடல் சிங்கம் கடல் பசுவெல்லாம் என்ன செய்யும், அது குட்டிகளுக்கு பால் ஊட்டக்கூடிய ஒரு தன்மையில படைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்குது. இந்த வந்து தெரிஞ்சு போச்சு. இப்ப அது மாதிரி காணாம கடல் கன்னிக்கு அப்படி ஒன்றும் இருக்கலையே. அது மாதிரி ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது இது வந்து ஒரு இன்னும் அந்த கடல் கன்னி அவங்க அமைச்சர் தோற்றத்தை வச்சு பார்த்தா இன்னும் நிறைய கேள்விகள்லாம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் அப்புறம் அவளுக்கு கேள்வி நல்லா இருக்காது, விகாரமா இருக்கும். அது செட்டிங் தான் பண்ணாங்க. சரி, அது போக கடல் கன்னி கிடையாது. அது மாதிரி சமுத்திரத்துல கடலில் வாழும் உயிரினங்கள் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை போட்டிருக்கிறாங்க. உயிரியல் ஆய்வாளர்கள் வந்து தரையில என்னென்னலாம் இது வரைக்கும் ஆத்தண்டிக்கா நிரூபிக்கப்பட்டிருக்கிறதோ அதையெல்லாம் லிஸ்ட் போட்டு அதனுடைய படத்தை போட்டு வெளியிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி கடல் வாழ் உயிரினங்கள் லிஸ்ட் போட்டிருக்காங்கல்ல, அதுல வந்து கடல் சிங்கம் இருக்குது, கடல் பசு இருக்கிறது. அந்த சமுத்திர உயிரியல்ல வந்து கடல் கன்னியை காணாம். லிஸ்ட்ல வந்து கடல் கன்னின்னு ஒரு படத்தை அவன் அதுதான் ஆத்தண்டிக். யார் இந்த துறையில ஈடுபட்டிருக்கிறார்களோ, விஞ்ஞானிகளா இருக்கிறார்களோ, அதுல ஆய்வு செய்து கொண்டே இருக்கிறார்களோ, கடல்ல உள்ள A to Z அத்துப்படி அவங்களுக்கு அப்படியா இருக்கக்கூடியவர்கள் ஆய்வு செய்து அந்த ஒரு லிஸ்ட் நமக்கு போடுறாங்க. இது போலதான் கடல்ல இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு மேலே இருக்கலாம், அவன் போட்டதோடு முடிஞ்சிடல.
ஆனால் அவன் போட்டதுல இது வரைக்கும் வரல, கடல் கன்னி வரல. அதனால கடல் கன்னி என்பது ஒரு கற்பனை, அது இல்லைங்கிறது விளங்கிக்கணும். அடுத்ததாக வந்து இந்த வேற்று கிரகவாசிங்க இதே கான்செப்ட் தான். வேற்று கிரகவாசி, வேற்று கிரகம்டா என்ன? செவ்வாய், சுக்கிரன், வியாழன், புதன், இதெல்லாம் வேற்று கிரக வேற கிரகங்கள். அது என்ன செய்யறாங்கன்னு கேட்டால் அந்த சினிமாக்கள்ல வந்து இதுவும் சினிமாவில் வர்றதுதான். இதெல்லாம் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு கேட்டால் சினிமா எடுக்கும் பொழுது பூமியின் மீது சந்திரன்லேருந்து வந்தவர்கள் போர் தொடுக்கிறார்கள், செவ்வாயிலிருந்து வந்தவர்கள் போர் தொடுக்கிறார்கள் ஒரு கற்பனை பண்ணுவான். என்ன மாதிரி கொடுத்தா மக்களை வந்து ஈர்க்கலாம் என்பதற்காக வேண்டி ஒரு கற்பனை பண்ணி ஒரு சினிமா எடுத்து விட்டுருவாங்க. விட்டோன்னு என்னவாயிரேன், அந்த சினிமா சூப்பர் ஹிட் ஆச்சுன்னு வைங்க, இவன் மனசுல சினிமா மட்டும் ஹிட் ஆகாது, உள்ளத்துக்குள்ள உட்கார்ந்து போயிரும். எது அங்க ஒரு உயிரினம் இருக்குது, எங்க செவ்வாயில் இருக்குது, புதன்ல இருக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரி இருக்குன்னு சொல்றீங்களே, இதெல்லாம் எங்க இருக்குன்னு கேட்டா இந்த ஊடகத்துல பரபரப்புக்கு போடுவாங்க சினிமாக்காரன் ஒண்ணு. ஊடகத்துல பரபரப்புக்காக வேண்டி பறக்கும் தட்டு வந்தது, அந்த ஏலியன் வந்தார்கள், வேற்றுக்கிரவாசி வந்தார்கள் ஒரு செய்தியை போட்டு விட்டுருவான். இந்த செய்தி தான் இருக்கே தவிர எங்க வந்தாங்க, வந்தவன் எதுல வந்தான், அது எங்க இருக்கிறான், அதனுடைய அதுக்கு ஆதாரம் என்ன, யார் பார்த்தாத ஒரு போட்டோவை காட்டுறாங்க. போட்டோ என்ன போட்டோ உனக்கு வேணும், என்ன மாதிரி என்ன சொல்லி எடுத்துறேன், உனக்கு என்ன மாதிரி போட்டோ வேணும், மனுஷனுக்கு கொம்பு உள்ள மாதிரி போட்டோ எடுத்துறவா? இது போட்டாங்கிறது கிராபிக் என்ன வேணாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் உண்டாக்கலாம். அவ எனக்கு 2 கண்ணு இருக்கு, 24 கண்ணு எனக்கு இருக்கிற மாதிரி போட்டோ எடுக்க முடியாதா? போட்டோவை தான் காட்டுறீங்களே தவிர போட்டாங்கிறது வந்து கிராபிக் போட்டோவைகள் எல்லாம் ஆர்ட் அதெல்லாம் அந்த மாதிரி இல்லாம நிஜமாகவே அந்த மாதிரி ஒரு வேற்று கிரகத்திலிருந்து வந்தார்கள் என்பதற்கு எந்த பொறுப்பும் கிடையாது. மனிதனுக்கு மிஞ்சிய ஒரு ஒரு ஆற்றல் மிக்க ஒரு படைப்பு ஜின்னுங்கிறதுக்கு நம்ம கண்ணுக்கு தெரியாது, அதை பற்றி பேசக்கூடாது. கண்ணுக்கு தெரியக்கூடிய ஒரு எந்த ஒரு படைப்பாக இருந்தாலும் மனிதனுக்கு மேற்பட்ட ஒரு படைப்பு அல்லாஹ் படைக்கவே இல்லை. ஜின்னையும் மனிதனையும் தான் என்னை வணங்குவதற்கு படைத்திருக்கிறேங்கிறான். அவ்வளோ பவர்ஃபுல்லானதாக இருந்தால் அதையும் படைச்சிருப்பேன் நல்லா சொல்லியிருப்பான். ஏன்னா அவ்வளோ அவங்க இங்கே வந்து யுத்தம் செய்யற அளவுக்கு வந்தாங்கன்னு அறிவு இருக்குல்ல, அறிவு உள்ளவங்களுக்கு கடமை இருக்குல்ல. ஆடு மாட்டு கடமை கிடையாது. ஆடு மாட்டுக்கு தொழுகை நோன்பு ஜக்காத்தெல்லாம் இருக்கவா செய்யுது இல்லை. அப்போ அல்லாஹ் யாரு கடமையாக்குறான்? மனிதனுக்கும் ஜின்னுக்கும் கடமையாக்கியிருக்கிறான். அப்ப இன்னொரு படைப்பு இருக்கும் என்றால் அல்லாஹ் நினைச்சிருப்பான், மனிதர்களுக்கும் ஜின்களுக்கும் நீங்கள் அறியாத இன்னும் சில படைப்புகளையும் என்னை வணங்குவதற்கு படைத்திருக்கிறேன் என்று சொன்னானா? இல்ல. நமக்கு மிஞ்சி ஒரு படைப்பு உலகத்தில் கிடையாது. நம்ம தான் சூப்பர். அல்லாஹ்வுடைய படைப்புகள்லயே அந்த அறிவுத்திறன்ல கூடிய படைப்பு நம்ம தான். மலக்குகளை விட்டுருங்க, ஜின்னை விட்டுருங்க, இதான் இந்த தவிர எடுத்தா நம்ம தான் டாப்ல இருக்கிறோம். அதாவது உடலோட ஒரு காட்சி தரக்கூடிய படைப்புகளில் மனிதன் தான் பெருசு, அது மிஞ்ச முடியாது. இப்ப நீங்க அந்த மாதிரி நான் இருக்குன்னு சொல்றீங்கல்ல, இப்ப என்ன காலத்துல வாழ்றீங்க? சேட்டலைட் யுகத்துல வாழ்றீங்க. அப்படி வாழும் பொழுது நீங்க வந்து எல்லாத்தையும் போய் சுத்தி பார்த்து செவ்வாயே படம் எடுத்து அனுப்புறீங்க. செவ்வாயில எந்த இடத்துல ஏலியன் இருக்கிற பாத்தீங்க? சினிமாவில் காட்டுறான். இவன் செவ்வாயிலிருந்து வந்தோன்னு கதை விடுறாங்க ஊடகத்தில் உட்காந்துக்கிட்டு. செவ்வாய் கிரகத்தை 24 ஹவர்ஸும் படம் எடுத்து அனுப்பிட்டு இருக்கான். மேலே சேட்டலைட் விட்டுருக்கிறான். அது எல்லா கோணத்திலையும் படம் எடுத்து அனுப்புகிறது. அங்க எந்த ஒரு உயிரியல் நடவும் இவன் சொல்ற மாதிரி பறக்கும் தட்டுலாம் இங்கே ஹெலிகாப்டர் மாதிரி எடுத்துக்கிட்டு வர்றாங்க அங்கிருந்து. அந்த மாதிரி நவீன ஆதாயங்களாம் வச்சுக்கிட்டு இருந்தா ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யமே உள்ளுக்கு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க.
அப்படி இருந்தா அது ஏன் இது வரைக்கும் இந்த சேட்டலைட் தென்படலை? எல்லா கிரகத்தும் போயிட்டானே. அப்ப சந்திரனில் போய் பார்த்தனா சந்திரன்ல இல்லை. அதுபோக மனிதன் வாழ்வதற்கு ஏற்ற விஷயங்கள் எல்லாம் சந்திரன்ல கிடையாது. உயிரினம் வாழ முடியாது. செவ்வாயில வந்து தண்ணி இருக்குன்னு லேசாப்பு தான் சொல்றாங்க, ஐஸ் கட்டி மாதிரி இருக்கிறத வச்சு. அது மட்டும் தீர்மானிக்காது. அது எந்த அளவு தண்ணி, எவ்வளவு வெப்பம், எவ்வளவு குளிர், எவ்வளவு காற்று, அதில் ஆக்சிஜனுடைய அளவு எவ்வளவு, அந்த மாதிரி எல்லாம் கணக்கு பண்ணி கொண்டு தான் அது மனிதன் வாழ முடியும். அதெல்லாம் ப்ரூவ் பண்ணாம உட்கார்ந்து சொல்றாங்க. அதனால இந்த வேற்று கிரகவாசின்னு சொல்ற எல்லாம் பொய், சும்மா கற்பனையா என்ன செய்யறது, ஒரு படமா எடுத்துக்கொண்டு இதான் வேற்று கிரகவாசின்னு யார் சொல்லணும்னு கேட்டா, ஆத்தென்டிக்கான அறிவியலாளர்கள், ஆய்வு செய்யக்கூடியவர்கள் அதனுடைய ப்ரூஃபோட கொண்டாந்து பிறக்கும் போது பார்த்து பேய் பார்க்குற மாதிரி தான். பேய் சொன்னீங்க அந்த காலத்துல, அந்த காலத்துல பேயின்ட்டீங்க, தெரியாத வித்தியாசம் ஏதாவது தெரிஞ்சா பேயின்ட்டீங்க. இந்த காலத்துல என்ன செய்யணும், வேற்று கிரகவாசின்ற அவ்வளவுதான் விஷயம். ரெண்டும் ஒண்ணுதான், பேயும் கற்பனை தான். பார்த்து கூட இருப்பான், எனக்கு தெரியாது, இப்படி போற மாதிரி தெரியும், திடீர்னு இல்லாது இருக்கிற மாதிரி தெரியும். ஒரு மேகம் பார்த்தா ஒரு மனுஷன் மாதிரி திரும்ப காணாம், அதே ஒன்று பறக்கத்துட்டு போனுச்சு நான் பார்த்தேன்மா. இப்படி அவனுடைய கற்பனையினாலையும் சிலது உண்டா இருக்கலாம். நிஜமாக இருக்குது என்று சொன்னால் அது எங்க இருக்கிறது, அது என்ன மாதிரி இருக்கு, நீங்க ப்ரூவ் பண்ணீங்க, அதுக்குரிய எவிடன்ஸ் என்ன என்று அந்த துறை சார்ந்தவர்களால் அதற்குரிய தக்க காரணங்களோட சான்று நிரூபிச்சாலே தவிர அந்த வேற்று கிரக வாசிங்கிறது கிடையவே கிடையாது. இதுவரைக்கும் நிரூபிக்கப்படவே இல்லை. நீங்க இந்த காமிக்ஸை படிச்சு விட்டு வேற்று கிரகவாசிலாம் சொல்லக்கூடாது. அறிவியல் சம்பந்தமாக சிந்திக்கிறவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க. இந்த பேப்பர் ஊடகத்தில் டெய்லி பேப்பர்லாம் எழுதுறாங்களோ, இதை வந்து அறிவாளி நினைச்சுக்கிறாதீங்க. அவங்க கதை எழுதுறவங்க அடிமுட்டாள்கள். அவங்க என்னத்தையா கிடைச்சிங்கன்னா அப்படி எழுதி விட்டுருவாங்க. அதை ஊடகத்தில் வர்றவன்லாம் அறிவாளி, எழுத தெரிஞ்சவன்லாம் அறிவாளி நினைச்சிடக்கூடாது. ஆய்வாளர்கள், சிந்தனையாளர்கள் தனியா இருக்கிறாங்க. இவன் விற்கிறதுக்கு எதை சொன்னா விற்குங்கிறதுக்கு உள்ள ஆட்கள் இவங்க சினிமாக்காரன மாதிரி சிந்தனை உள்ளவர் இவங்கெல்லாம். அதுல தான் நீங்கள் பார்க்க முடியுமே தவிர, அதெல்லாம் நீங்க அதை படிச்சு விட்டு பேப்பரை படிச்சு விட்டு வேற்றுக்கிற வாசி நிரூபணமாகிவிட்டு தினத்தந்தி ஆதாரம் காட்ட முடியுமா? தினத்தந்திக்காரன் யாரு? அவர் விஞ்ஞானியா, ஆய்வாளரா? அப்ப நம்ம ஆத்தண்டிக்காக உள்ள விஷயத்தை வைத்து எதையும் நம்ப வேண்டும். இதுல எந்த ஒரு ப்ரூஃபும் கிடையாது. அதுக்கு அடுத்து வந்து